வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் 11 நாட்கள் மாசி பிரம்மோற்சவம் மார்ச் 4 முதல் துவக்கம். திருவொற்றியூரின் பெருமையாக கருதப்படும் அருள்மிகு ஸ்ரீ வடிவுடையம்மன் திருக்கோயில் என அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில் 1000 ஆண்டுகளுக்கு மேலான பிரதான கோயிலாகும். இக்கோயிலுக்கு வரும்பொழுதுதான் பட்டினத்தாரின் பேய்கரும்பு கசப்பிலிருந்து இனித்தது. அதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் மண்ணிலேயே அவர் லிங்க வடிவில் இறைவனடி சேர்ந்தார். வள்ளலார் என்றழைக்கப்பட்ட ராமலிங்க அடிகளாரின் பசியை போக்க அவரின் அண்ணியார் வடிவில் ஸ்ரீ வடிவுடையம்மனே உணவு வழங்கினார். நாள்தோறும் எண்ணெய் மற்றும் திரியிட்டு தீபமேற்றி வழிபட்டவர் கலிய நாயனார். எண்ணெய் வாங்க பொருளாதார வசதி இல்லாத சூழ்நிலையில் தனது ரத்தத்தையே எண்ணெயாக ஊற்றி விளக்கேற்ற முயற்சித்தவரை தடுத்து இங்குதான் இறைவன் தரிசனம் வழங்கினார். ஒவ்வொரு வருடத்திலும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளிலிருந்து 3 தினங்களுக்கு மட்டும் தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி கவசமின்றி சுயம்பு லிங்க வடிவை கொண்ட ஆதியில் தோன்றிய ஆதிபுரீஸ்வரர் அருள்பாலித்து வரும் ஸ்தலம் இதுவே. இங்குதான் கம்பருக்கு கம்பராமாயணம் எழுத தீப்பந்தம் பிடித்த கண்ணகியான வட்டப்பாறை அம்மனுக்கும் தனி சன்னதி உள்ளது. காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி, சகசர லிங்கம், சூரியன், நால்வர், ராமநாதர் சன்னதியுடன் நவகிரக சன்னதியும் பைரவருக்கும் தனி சன்னதியும் உள்ளது. கோயிலுக்கு ராஜ கொடிமரம், ஸ்ரீ வடிவுடையம்மன் சன்னதிக்கு ஒரு கொடிமரம் மற்றும் வட்டப்பாறை அம்மன் சன்னதிக்கு ஒரு கொடிமரம் என 3 கொடிமரம் அமையப்பட்டுள்ளது. 63 நாயன்மார்கள் விக்கிரகம் மற்றும் உற்சவ விக்கிரகங்கள் உள்ளன. கல்யாண சுந்தரர் திருக்கல்யாண உற்சவ நாளில் 63 நாயன்மார்களும் வீதி உலாவில் தனித்தனி பல்லாக்குகளில் பவனி வருவது சிறப்பு. 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக லிங்க வடிவ சன்னதி இங்கு மட்டுமே அமைந்துள்ளது என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. கலை நயத்துடன் கருங்கற்களால் கட்டப்பட்ட ஒற்றீஸ்வரர் சன்னதியில் அமைந்துள்ள சிற்பங்களின் நுணுக்கமான வேலைப்பாடுகள் காண்பவரை வியக்க வைக்கும். இக்கோயிலில் பல்வேறு காலங்களைச் சார்ந்த கல்வெட்டுகளும் அமையப்பட்டுள்ளது. நடராஜருக்கு தனி சன்னதியும் திருப்தீஸ்வரர் சன்னதியும் உள்ளது. ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு ஆதிபுரீஸ்வரர் ஆலய கர்ப்பகிரக பின்புறத்தில் கர்ப்பகிரக சுவரில் சிலையும் அமைந்துள்ளது. ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் சன்னதி, ஜெகதாம்பிகை சமேதர் ஜெகநாதர் சன்னதி, வளர்காளி, கௌளீஸ்வரர், ஆகாசலிங்கம், அருள்மிகு ஸ்ரீ அண்ணாமலையார், காலாத்தீஸ்வரர், ஜம்புலிங்கேஸ்வரர், நாகலிங்கம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், நந்தனேஸ்வரர், திருவெற்றியூரார் பாதம், சிவா, விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் ஒன்றாக வடிவமைக்கப்பட்ட ஏகபாதமூர்த்தி சிலையும் அமைந்துள்ளது. குழந்தை ஈஸ்வரர், பாலசுப்பிரமணியர், ஸ்ரீ விநாயகர் என தனித்தனி சன்னதி அமைய பெற்ற பூலோக சிவலோகமாக அமைந்துள்ள திருக்கோயில் ஸ்ரீ வடிவுடையம்மன் உடனுறை ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில். இத்தலத்தில் ஸ்தல விருட்சமாக அத்திமரம், மகிழமரம் உள்ளது. மேலும் கோவிலுக்கு உள்ளே பிரம்ம தீர்த்த குளமும் வெளியே தெப்ப உற்சவம் நடைபெறும் ஆதிசேஷ தீர்த்த குளமும் அமைய பெற்ற இறையருள் பரவி மண்ணெல்லாம் திருநூறான புண்ணிய ஸ்தலம் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில். இக்கோவிலில் பிரதோஷம், ஆடிப்பூரம், நவராத்திரி, சிவராத்திரி என அனைத்து முக்கிய விசேஷ விழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதும் வழக்கம். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அனைத்து இடங்களிலிருந்து பக்தர்கள் வருகை தந்து இறைவனை தரிசித்து வருகின்றனர். தென் திசையை நோக்கிய ஸ்ரீ மகா தட்சிணாமூர்த்திக்கு தனி ஆலயம் கோவிலுக்கு முன்பாக அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்புகளை கொண்ட இக்கோயிலில் மாசி மாதம் மாசி பெருவிழா என்ற பிரம்மோற்சவம் 11 தினங்கள் நடைபெறும். பிரம்மோற்சவத்தில் 18 திருநடனம், மகிழடி சேவை, திருக்கல்யாணம், திருத்தேர் உலா போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுவது வழக்கம். இந்த வகையில் வருகின்ற 2025 மாசி மாதம் 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் மாசி பெருவிழா பிரம்மோற்சவம் துவங்குகிறது. முன்னதாக 3/3/2025 அருள்மிகு விநாயகர் உற்சவத்துடன் துவங்கும் மாசி பெருவிழாவில் முக்கிய நிகழ்வான திருத்தேர் ஊர்வல உற்சவம் 10/3/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு துவங்குகிறது. தொடர்ந்து அருள்மிகு கல்யாண சுந்தரர் திருக்கல்யாண உற்சவம் 12/3/2025 காலை 10:10 முதல் 11:54க்குள் நடைபெறுகிறது. தொடர்ந்து அன்று இரவு மகிழடி சேவை நடைபெறுகிறது. தொடர்ந்து 13/3/2025 காலை கடலாடு தீர்த்தவாரி உற்சவமும் நடைபெறுகிறது. இறுதியாக 14/3/2025 நள்ளிரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி பந்தம்பரி உற்சவம் மற்றும் 18 திருநடனம் நடைபெறுகிறது. இப்பிரமோற்சவ நாட்களில் பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு இறைவன் அருள் பெறுமாறு திருக்கோயில் தக்கார் துணை ஆணையர் ஆர். ஹரிஹரன் மற்றும் உதவி ஆணையர் செயல் அலுவலர் KS நற்சோனை அழைப்பு விடுத்துள்ளார்கள்.